ஒரு கலைப்பள்ளியினுடைய வளாகத்துக்குள்ள ஒரு இயற்கை மரபு உணவு வகைகளை, மரபு தானியங்களை, இயற்கை வேளாண்மையில் விளைவித்த பொருட்களுக்கான ஒரு சிறு அங்காடி, ஒரு ஷாப், ஆர்கானிக் ஷாப் ஒன்று உள்ளே வந்திருக்கு. திரவியம் என்கிற பெயரில் இன்னைக்கு இதில் உருவாகிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிக்குரியதாக இருக்குது. அதை அதை யோசித்து அதை வந்து நிர்மாணித்து இதை இங்கே செயல்படுத்திய உங்கள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றிகள். முதல்ல இது வந்து சமூகம் சார்ந்த சிந்தனை. இந்த சொசைட்டி நல்லா இருக்கணும், இந்த மண் நல்லா இருக்கணும், இந்த உலகம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக யோசிக்கிற விஷயம்தான் இப்படியான ஒரு திரவியம் உருவாவதற்கான ஒரு மனசு அதுல இருந்து தான் உருவாகும்னு நினைக்கிறேன். கோவிட் நேரத்தில் ஒரு சொல் உங்கள் எல்லாருக்கும் பரிச்சயமாக இருக்கலாம், தெரியலன்னா கூட நீங்கள் கூகுள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன் health அப்படிங்கிற ஒரு சொற்றொடர். ஒன் health அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து health அப்படின்னா எப்படி டிஃபைன் பண்ணியிருந்தாங்க பிஃபோர் நைன்டீன் செவன்ட்டி. நைன்டீன் செவன்ட்டிக்கு முன்னாடி health அப்படின்னா it's defined by ஒரு ஃபிசிக்கல் ஹெல்த்தை தான் ஹெல்த்னு டிஃபைன் பண்ணாங்க. If my heart is pumping very well, if my lungs is respiration rate is very good, என்னுடைய எக்ஸ்க்ரீஷன் ஆஃப் கிட்னியிலேருந்து என்னுடைய excretion of salts and other thing கரெக்டாக இருக்குது, என்னோட intestinal movement of food particles or வந்து என்னுடைய லிவர் அண்ட் பேங்க்ரியாஸ்னுடைய என்சைம்ஸ் கரெக்டாக இருந்தால் நான் ஹெல்த்தியாக இருக்கேன். எல்லா பேராமீட்டர்ஸ் இப்போ மாஸ்டர் ஹெல்த் செக்கப்பில் பார்க்கும்போது ஒரு பேராமீட்டர்ஸ் தெரியுது இல்லையா, அதெல்லாம் வித்தின் த லிமிட்ஸில் இருந்தால் I am healthy. அப்படி தான் நைன்டீன் செவன்ட்டி வரைக்கும் நினச்சிட்டு இருந்தோம். நைன்டீன் செவன்ட்டியில் தான் ஒரு சின்ன மாற்றம் வந்தது. இல்லை இல்லை, ஃபிசிக்கல் health மட்டும் ஒரு ஹெல்த்துக்கான அடையாளம் கிடையாது. ஹெல்த்னா மென்டலியும் ஹெல்த்தியாக இருக்கணும். மென்டலி மட்டும் இல்லை, ஸ்பிரிச்சுவலாகவும் ஹெல்த்தியாக இருக்கணும். ஸ்பிரிச்சுவல் வேறு, ரிலீஜியஸ் வேறு, நல்லா புரிஞ்சுக்கணும். ஸ்பிரிச்சுவலியாகவும் ஹெல்த்தியாக இருக்கணும், மென்டலி ஹெல்த்தியாக இருக்கணும், ஃபிசிக்கலி ஹெல்த்தியாக இருக்கணும். இந்த மூணு ஹெல்த்தியாக இருந்தால் தான் health அப்படின்னா health வந்து அப்படி தான் டிஃபைன் பண்ணாங்க. நீங்கள் கூகுள் பண்ணி டிஃபைன் health அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபிள்யூஹெச்ஓடைய நார்ம்ஸ் போட்டிருப்பான். அதில் எப்படி ஹெல்த்னா என்னன்னா ஃபிசிக்கலி, மென்டலி, ஸ்பிரிச்சுவலி ஹெல்த்தியாக இருக்கிறவங்க தான் ஹெல்தி பர்சன். ஆனால் இந்த மூணுலேயும் ஹெல்த்தியாக இருக்கிறவங்களையும் பல பேர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதுல செத்து போயிட்டாங்க. ஃபிசிக்கலாகவும் ஹெல்த்தியாக இருக்காங்க, மென்டலியாகவும் ஹெல்த்தி, ஸ்பிரிச்சுவலாகவும் ஹெல்த்தி, கோவிட் குத்திட்டு போயிடுச்சு. ஏன் இப்படி ஆச்சு? அப்போ ஹெல்த்தியாக இருந்தால் இருந்திருக்கணும் இல்லையா? அப்போ கோவிடுங்கிறது வேற ஏதோ ஒரு வேற எங்கேயா இருந்து வந்துச்சு, அதுவும் ஒரு உயிரினம் தானே, அதுவும் ஒரு மைக்ரோப் தானே, எப்படி அதனால் ஃபைட் பண்ண முடியல நம்மளால் அப்படிங்கும்போது தான் கொஞ்சம் அந்த டெஃபினிஷனை மாற்றினாங்க.
ஹெல்த்துன்னா ஃபிசிக்கலாக ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும் பத்தாது, மென்டலாக ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும் பத்தாது, ஸ்பிரிச்சுவலாக ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும் பத்தாது. நான் இங்கேருந்து பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா இதுக்கு கீழே ஒரு நூற்றம்பது அடியோ நூறு அடியோ இல்லை ஐம்பது அடியோ முப்பது அடிக்கு கீழே மண்ணில் இருக்கக்கூடிய மண்புழு நல்லா இருக்கணும். நான் நல்லா இருந்தால் மட்டும் பத்தாது, எனக்கு கீழே மண்ணுக்கு கீழே இருக்கிற நமக்கெல்லாம் தெரியாமல் நெளிஞ்சிட்டு வேலை செஞ்சிட்டு இருக்கிற மண்புழு நல்லா இருக்கணும். நம்ம வாசலுக்கு வெளியே இருக்கிற வாகை மரமோ வேப்ப மரமோ மயில் கொன்றை மரமோ, இங்கே நிறைய மரம் இருக்குது வாசலில், அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். அந்த பூக்களில் இருக்கக்கூடிய தேன் அது நல்லா இருக்கணும். அந்த தேனை சாப்பிட்றதுக்கு வர்ற தேன் சீட்டோ இல்லை வண்ணத்து பூச்சியோ இல்லைன்னா ஒரு ஓசினி சிட்டோ அந்த பறவைகள் எல்லாம் நல்லா இருக்கணும். இங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டருக்கு வெளியே பதினஞ்சு கிலோமீட்டர் தாண்டினீங்கன்னா வரக்கூடிய கடற்கரையில் இன்னைக்கு வரைக்கும் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் கடலுக்குள்ளே என்ன உயிரினங்கள் இருக்குன்னு தெரியாது. அஞ்சு பர்சன்ட் தான் நமக்கு தெரியும். திமிங்கலத்திலிருந்து மீன் வரைக்கும் அஞ்சு பர்சன்ட் தான். மீதி நைன்டி ஃபைவ் பர்சன்ட் உயிரினங்கள் தெரியாது இன்றைக்கும். அவையெல்லாம் நல்லா இருக்கணும். வானத்தில் பறவை நல்லா இருக்கணும், மீன் நல்லா இருக்கணும், மண்புழு நல்லா இருக்கணும். இதோட இவையெல்லாம் நல்லா இருந்தால் நீங்களும் நானும் நல்லா இருப்போம். அதுதான் ஒன் health. ஸோ இனிமேல் ஹெல்த்தை வந்து தனியாக என்னோட ஹார்ட்டுக்கு மட்டும் ஒரு நான் மருந்து கண்டுபிடிச்சி நல்லா இருக்கணும், இல்லை என்னோட ஸ்கின்னை நல்லா வளவளப்பாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு க்ரீம் கண்டுபிடிச்சி நல்லா இருக்க முடியாது. எதை செய்தாலும் செய்கிற விஷயங்கள்னால இந்த சூழலில் எந்த விதமான ஒரு மாசுக்களோ இந்த சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய எந்த ஒரு உயிரினங்களும் ஏதாவது ஒரு வகையில் அவதிப்பற்றக்கூடாது அப்படிங்கிற சிந்தனையோட தான் எல்லா விஷயமும். அது எஜுகேஷனாக இருக்கட்டும், இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், அக்ரிகல்ச்சராக இருக்கட்டும், இல்லை what ever. இப்போ துலான்னு இன்னைக்கு காலையில் எடுத்து பேசியிருக்கேன்னு சொன்னாங்க. துலா எதுக்கு? துலாங்கிறது அழகான ஒரு துணி மட்டும் இல்லை ஒரு ரொம்ப பாரம்பரியமான பருத்தி மட்டுங்கிற விஷயம் இல்லை. அது தட்டையான பார்வை. அதை தாண்டி அதுக்கு பின்னாடி நிறைய இருக்குது. அதுக்கு வேலை செய்கிற வேளாண் உழவர்கள்ல இருந்து அந்த பருத்தி விளையிறதுக்கான எந்த வித நச்சும் இல்லாமல், எந்த வித ரசாயன கலப்பும் இல்லாமல், எந்த விதமான ஜெனட்டிக்கல் மாடிஃபிகேஷன் இல்லாத ஒரு நேச்சுரல் காட்டன்ல இருந்து வீவ் பண்ணி எடுத்துட்டு வர்றதுன்னா அதில் அந்த உழவரும் அதுக்கு டிசைன் பண்ண ஒரு டிசைன் இன்ஜினியர்ஸும் ஒரு டெக்ஸ்டைல் இன்ஜினியரும் அதை விற்கிற ஒரு விற்பனை செய்கிறவங்க மட்டும் கிடையாது. அதுக்கு பின்னாடி அங்கேயும் ஒரு மண்புழு நல்லா இருக்கு, அந்த பருத்தி தோட்டத்தில் இருந்த பூ செடிகள் எல்லாம் நல்லா இருக்கு, அந்த பருத்தி தோட்டத்துக்கு வந்து போன பூக்கள் பறவைகள் எல்லாம் நல்லா இருக்கு, அந்த பருத்தி தோட்டத்தை சுமந்த அந்த உழவர்கள் நல்லா இருக்காங்க. அதெல்லாம் சேர்ந்தது தான் துலா. அப்போ திரவியம் எடுத்தீங்கன்னா திரவியம் இதில் பார்த்து வறுத்த நிலக்கடலை அப்படின்னா அது வெறும் சுவையும் ஒரு பீனட்டு டேஸ்ட்டு இல்லை அது ஒரு புரோட்டீன், அது வந்து டேஸ்டியான ஒன்றுன்னு தட்டையாக பார்க்க முடியாது. அந்த நிலக்கடலைக்கு பின்னாடி எங்கேயோ விளாத்தி குளத்துலேயோ கோவில்பட்டிலேயோ உள்ள ஒரு கிராமத்து விவசாயி அவர் எந்த விதத்துலேயும் வந்து கெமிக்கலை யூஸ் பண்ணாமல் கஷ்டப்பட்டு அந்த மண்ணை சரியாக வச்சுருந்து, அந்த ஊரில் வரக்கூடிய பறவைகள் நல்லா இருந்து, அந்த ஊருக்கு பக்கத்தில் ஓடையில் போகக்கூடிய தண்ணியில் எந்த விதமான கெமிக்கலும் இல்லாமல், இவையெல்லாம் சேர்ந்தது தான் இங்கே இருக்கிற கண்ணாடி பாட்டிலுக்குள்ள ஒரு வறுத்த நிலக்கடலை. ஸோ இந்த நிலக்கடலைக்கும் நம்ம கடையில் பார்க்குற ஒரு கிரானுலோ பார்க்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது. So that granola bar is a low glycemic and high fibrous and it will be அப்படி நிறைய பிளா பிளா பிளான்னு இருக்கும். ஆனால் அது வேற, இந்த நிலக்கடலை வேற. ஸோ இதுதான் அதனுடைய வேறுபாடு. ஸோ நம்ம ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு இது ஏன் தேவை?